இன்றைய மன்னா ஆதியாகமம் 40வது அதிகாரம் 14வது வசனம். இதுதான் அதின் அர்த்தம் என்று சொன்னதும் அன்றி, நீ வாழ்வடைந்திருக்கும்போது என்னை நினைத்து என்மேல் தயவுவைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும். யோசேப்பு அங்கு ஒரு சிறைச்சாலைக்குள்ளாக ஒரு மனிதனுக்கு சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்லி அந்த மனிதன் விடுதலையாகி அரண்மனைக்கு போகும்படியான ஒரு சூழல் வந்தது. அப்பொழுது யோசேப்பு இந்த மனுஷனிடத்துல, நீ அரண்மனையில் இருக்கும்போது, ராஜாவுடைய இடத்துல இருக்கும்போது என்னை நினைவில் வைத்துக்கொள். நான் இந்த இடத்துல தவறுதலாக கொண்டு வரப்பட்டிருக்கிறேன். நான் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை. ராஜாவிடத்துல சொல்லி நீ என்னை விடுதலையாக்க வேண்டும், பார்வோனுக்கு அறிவித்து விடுதலையாக்க வேண்டும் என்று சொன்னார். யோசேப்பு நினைத்தார், இந்த பானபாத்திரக்காரன் மூலமாக விடுதலை ஆகலாம் அப்படி யோசித்தார். யோசேப்போட நினைவுகள் அப்படி இருந்தது, யோசேப்போட வழிகள் அப்படி இருந்தது. ஆனால் கர்த்தர் அந்த விதத்துல யோசேப்பை விடுதலையாக்கவில்லை. அந்த வழிகளிலே கர்த்தர் யோசேப்பை விடுதலையாக்கவும் இல்லை, உயர்த்தவும் இல்லை. கர்த்தருடைய வழிகள் வித்தியாசமாக இருந்தது. கர்த்தருடைய வழிகள் உயர்வானதா இருந்தது. பார்வோனுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்து அதன் மூலமாக யோசேப்பை சிறைச்சாலையிலிருந்து அரண்மனைக்கு பிரதமராக உயர்த்தினார். சில நேரங்களிலே நாம் நம்முடைய வழிகளிலே முயற்சி பண்ணுகிறோம், ஆனால் அது எதுவுமே நடக்க மாட்டேங்கிறது. ஆனால் கர்த்தருடைய வழிகள் உயர்ந்தவைகள். அவருடைய வழிகளில் உங்களை விடுவிப்பார், அவருடைய வழிகளில் உங்களை உயர்த்துவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். உம்முடைய வழிகள் உயர்ந்தவைகள். யோசேப்பை எப்படி நீங்க அற்புதமாய் விடுவித்தீங்களோ அதே போல உம்முடைய பிள்ளைகளை விடுவிப்பீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகட்டும், மாற்றங்கள் உண்டாகட்டும். கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக, பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.